உனக்கெல்லாம் அறிவுன்னு ஒண்ணு இருந்திருந்தா இந்த மாதிரி பிச்சைக்கார போய் பிடிச்சிட்டு வந்திருப்பியா இதோட உனக்கும் எங்களுக்கும் இருந்த எல்லா சம்பந்தமும் முடிஞ்சு போச்சு இனி என் வீட்டு பக்கமே உன்னை பார்க்க கூடாது கிளம்பு இப்படிதான் நடக்கும் என்று சந்தனாவுக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் தன்னுடைய அப்பா இந்த அளவுக்கு கோபப்படுவார் என்று அவள் நினைக்கவே இல்லை மதிவானனின் ஒரே செல்ல மகள் தான் சந்தனா அப்பாவின் தொழில் வெற்றிக்கு சந்தனா எடுக்கும் சின்ன சின்ன முடிவுகளும் தான் காரணம் எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து முடிவெடுக்கும் சந்தனா ஒரு பரம ஏழை டெலிவரி பாயை ஏன் காதலித்து திருமணம் செய்து கொண்டாள் என்பது அவளுக்கே புரியாத புதிராக இருந்தது பெற்றோரின் எதிர்ப்பையும் மீறி முழு மனதாக ஹரிஷை திருமணம் செய்து கொண்டாள் சந்தனா இளவரசியாக இருந்தவள் சந்தனா மேடம் முன்னூத்தி ஐம்பது ரூபா ஆச்சு ஒரு சர்வருக்கு ஐநூறு ரூபாய்க்கு மேல் டிப்ஸ் கொடுக்கும் சந்தனாவும் ஒரு டெலிவரிக்கு பத்து ரூபாய் டிப்ஸ் ஆக வாங்கும் ஹரிஷும் தான் கணவன் மனைவியாக மாறிய இரு துருவங்கள் ஹரிஷ் என்ன நடந்தாலும் உன்னை விட்டு போக மாட்டேன் பாத்துக்கலாம் சூரிய வம்சம் படத்தில் முன்னேறுவது போல நிஜ வாழ்க்கையில் முன்னேறுவது சுலபம் கிடையாது என்று சந்தனாவுக்கு அப்போது தெரியவில்லை முடிந்தவரை ஹரிஷுடன் இணைந்து குடும்பத்தை நடத்தி சமாளித்து விடலாம் என்று சந்தனாவுக்குள் ஒரு வைராகியம் இருந்தது காரணம் சந்தனாவுக்கு ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் வேலை கைவசம் இருந்தது ஆனால் அதே கம்பெனியில் அவளுக்கு மேலிருந்த மேனேஜர் சரியான டார்ச்சர் பேர் அந்த கம்பெனியில் வேலை செய்ய இஷ்டமே இல்லாமல் இருந்த சந்தனா எப்போது அந்த வேலையை விடலாம் என்று காத்துக் கொண்டிருந்தாள் ஆனால் நிரந்தர வேலை இல்லாத ஹரிஷையும் தன்னை விரட்டி அடித்த அப்பாவையும் நம்பி அந்த வேலையை விட முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள் ஒரு நாள் சந்தனா தன்னுடைய டிஃபன் பாக்ஸை மறந்து வைத்துவிட அதை கொடுக்க சந்தனாவின் ஆபீஸ்க்கு வந்து விட்டான் ஹரிஷ் யார் சார் இந்த பரதேசி பையன் இதோ போறால பியூட்டி குயின் சந்தனா அவ புருஷன் டேய் ஃபர்ஸ்ட் வெளிய வாடா இப்படி இருக்கிற பொண்ணோட புருஷன் ஒரு பிச்சைக்காரன் என்னதா சொல்ல ஹரிஷ் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன் ஆபீஸ் பக்கம் எல்லாம் வராதன்னு நான் சொல்றத ஒரு தடவை கூட கேட்கவே முடியாத உன்னால சந்தனா நீ டிஃபன் பாக்ஸ் மறந்துட்ட அதை கொடுக்கலான்னு தான் வந்தேன் நான் ஒரு வேளை சாப்பிடாம இருந்தா ஒண்ணு செத்து போயிட மாட்டேன் ஹாஃபி ஸ்டாஃப் முன்னாடி என்னை ஏன்டா தலை வைக்கிற முதன் முதலாக சந்தனாவின் வார்த்தைகள் அவனை கடுமையாக பாதித்தது தன் மனைவி பசியாக இருப்பாள் என்று நினைத்து அவன் செய்த நல்ல காரியம் அவனை உடைத்து போட்டது ரெண்டே வருடத்தில் அவர்களுடைய காதல் பயணம் தடம் புரண்ட ரயில் போல மாறியது ஹரிஷ் சந்தனாவை எவ்வளவு காதலித்தாலும் சந்தனா அவனை முடிந்தவரை தள்ளி வைத்து விலகியிருந்தாள் ஒரு நாள் சந்தனா வழக்கத்தை விட தாமதமாக ஆபிஸ்க்கு வந்து கொண்டிருந்தாள் காவியா ஏன் எல்லாரும் இங்க நிக்கிறீங்க ஏதாவது பிரச்சனையா சந்தனா நம்ம மேனேஜர் சம கடுப்புல இருக்கான் அதுவும் உன் மேல சம கோவத்துல இருக்கான் நீ பண்ண ஒரு தப்பால இந்த கம்பெனிக்கு கோடி கணக்கெல்லாம் லாஸ் ஆயிருக்கு நம்ம காம்படிட்டர்ஸ் எல்லாம் நம்ம தலை மேல ஏறிட்டாங்க தெரியுமா மேனேஜிங் டைரக்டர் உன்னை இப்பவே இப்பவே கழுத்தை பிடிச்ச வெளியே தான் சொல்லி இருக்காரு மேனேஜர் பேசியதற்கு மறுபதில் கூட பேச முடியாமல் உடைந்து நின்றாள் சந்தனா என்ன தவறு செய்தோம் என்று கேட்கும் தைரியம் கூட சந்தனாவுக்கு இல்லை கண்கள் கலங்கியபடி ஆபீஸை விட்டு வெளியேறினாள் கடும் கோபத்தோடு வீட்டுக்கு வந்த சந்தனா மேனேஜர் அவள் மீது இறக்கி வைத்த கோபம் மொத்தத்தையும் காரணமே இல்லாமல் ஹரிஷ் மீது இறக்க ஆரம்பித்தாள் வேற வேலையே இல்லையாடா உன் கூட இருந்த இந்த ரெண்டு வருஷத்துல ஒரு நல்லது நடக்காதான்னு செத்துட்டு இருக்க ஹரிஷுடன் அவள் இணைந்து வாழ்ந்த வாழ்க்கையில் அவளுக்கு கிடைத்தது என்னவோ அவமானம் மட்டும்தான் சந்தனா மீண்டும் தன்னுடைய குடும்பத்தில் சேர்ந்து கொள்வதற்காக தன் அப்பாவிடம் மன்னிப்பு கேட்டு கெஞ்சிக்கொண்டிருந்தாள் ஆனால் அதற்கு சந்தனாவின் அப்பா மதிபானன் வைத்த நிபந்தனையை கேட்டுதான் சந்தனாவிற்கு தலை சுத்த ஆரம்பித்தது நம்ம ப்ராஜெக்டுக்கு நூறு கோடி ரூபாய் குடும்பத்தோட மகள மட்டும் இல்ல இந்த குடும்பத்தோட வாரிசாவும் மாறுமுடியும் சந்தனாவுக்கு முதலில் ஞாபகத்திற்கு வந்தது அவளுடைய கல்லூரி நண்பன் அசோக் அசோக்கிற்கு இந்தியாவின் மிகப்பெரிய மீடியாவான தியானா மீடியாவில் தொடர்பு இருந்தது

அசோக் முடிந்தவரை சந்தனாவை தொட்டு பேச முயற்சித்துக் கொண்டிருந்தான் கௌதமியும் சந்தனாவை போலவே ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவள் அவன் போட்டோவை நீ என் கிட்ட சந்தனா தன்னுடைய செல்போனில் இருந்த ஹரிஷ் போட்டோவை கௌதமியிடம் காட்டினாள் ஆனால் ஹரிஷ் முகத்தை பார்த்த கௌதமிக்கு அவளுடைய கண்களை அவளாலேயே நம்ப முடியவில்லை வாட் இவர உன்னோட புருஷன் சீரியஸ்லி சரி நீ எப்படியும் இவருக்கு டிவர்ஸ் தானே கொடுக்கப் போறேன்னு சொன்ன அப்படின்னா நான் உனக்கு நூறு கோடி தரேன் வாட் எஸ் காசுக்கு பதிலா நீ அவரை ப்ராப்பரா டிவர்ஸ் பண்ணி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் இதை கேட்டு அதிர்ச்சியாகி போன சந்தனா நூறு ரூபாய்க்கு கூட தகுதி இல்லாத ஹரிஷுக்கு நூறு கோடி ரூபாய் வரை கொடுப்பதற்கு இந்த பரம்பரை கோடீஸ்வரி கௌதமி ஏன் ஆசைப்பட வேண்டும் என்று புரியாமல் தவித்தாள் கௌதமி கொடுத்த நூறு கோடி ரூபாயை வைத்து பிரச்சனையை சரி செய்துவிட்டு வீட்டுக்குள் வந்தாள் விவாகரத்து நடக்கும் வரை அவனை தான் வீட்டிலேயே வைத்துக்கொள்ள முடிவு செய்தாள் இது எதுவுமே தெரியாத ஹரீஷ் அவள் மீது காதல் மழை பொழிந்து கொண்டிருந்தான் சந்தனாவும் விவாகரத்துக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பதை மறைத்துக்கொண்டு அவனுடன் பாசமாக இருப்பது போல நடித்துக் கொண்டிருந்தாள் ஹரீஷ் ஏதாவது வேலையில் இருக்க வேண்டும் என்று நினைத்த சந்தனா தன்னுடைய சொந்த கம்பெனியில் அவனுக்காக வேலைக்கு பேசிய பொழுது அதை உடனடியாக மறுத்து வெளியேறினான் அவன் வீட்டில் வெட்டியாக இருப்பது சந்தனாவின் அம்மாவிற்கு சுத்தமாக பிடிக்கவில்லை கௌதமி பேசிய வார்த்தைகளால் ஏற்கனவே அவன் மீது சந்தேகத்தில் இருந்த சந்தனாவுக்கு அவனுடைய செயல்பாடுகள் மீண்டும் சந்தேகத்தை கிளப்பியது ஹரீஷ் தனிப்பட்ட முறையில் யாருக்கோ இமெயில் அனுப்புவதை கூட சந்தனா கவனிக்க மறக்கவில்லை அதை பற்றி ஏதாவது கேட்டால் ஹரீஷ் கண்டுக்காமல் தன் வேலையை பார்க்க சென்று விடுவான் தன் மாமியார் முன்பு ஒரு வீட்டு வேலைக்காரன் போல அடிமையாக நடந்து கொண்டு தன் மீதான சந்தேகங்களை மறக்கடித்து விடுவான் ஹரீஷ் இன்னொரு பக்கம் அவனுடைய ரகசிய செல்போனில் அவனுக்கு அவ்வப்போது முக்கிய ஃபோன் கால் வந்து கொண்டிருந்தது ஹலோ ஹலோ பாஸ் நீங்க கேட்டதெல்லாம் ரெடி நான் கேட்டுக்கு வெளியே தான் இருக்கேன் ஒரு நொடி கூட தாமதிக்காத ஹரிஷ் உடனடியாக கேட்டை திறந்து கொண்டு அந்த மர்ம நபரை பார்க்க வந்தான் இனிமே நீங்க வர வேணாம் என் மேல டவுட் வர ஆரம்பிச்சு நீ கிளம்பு இதை வீட்டின் உள்ளே இருந்து பார்த்து கொண்டிருந்த சந்தனா நீ ஏதோ ஒரு திருட்டு வேலை பண்ணிட்டு இருக்க நீ என்னைக்கு மாற்றியோ அன்னைக்கு செத்த ஹரிஷ் எதுவும் பேசாமல் வேகமாக தன்னுடைய அறைக்கு வந்தான் எப்பா நாய் கூட இந்த பொழப்ப பழைக்காத ஹரிஷு சந்தனாவிடமிருந்து தப்பித்ததை நினைத்து நிம்மதி பெருமூச்சு விட்டான் அடுத்த நாள் தன்னுடைய தோழியின் நகைக்கடை திறப்பு விழாவிற்காக ஆடம்பரமாக கிளம்பிக் கொண்டிருந்தாள் சந்தனா அந்த விழாவிற்கு இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் எல்லோரும் வருகிறார்கள் அம்மா என்ன சந்தனா நம்ம மேகாவோட புது ஜுவல்லரி ஷாப் ஓபன் ஆக போகுதுல்ல அங்க போயிட்டு வந்துடுற பாத்துப்போமா அழகா இருக்கண்ணா

அவனை ஒரு செக்யூரிட்டி தடுத்தார் யார் ரா நீ இப்படி கேவலமா டிரஸ் போட்டுக்கிட்டு நீ பாட்டுக்கு உள்ள போற ஹரிஷ் அங்கே செக்யூரிட்டியுடன் வாக்குவாதம் செய்து கொண்டிருப்பதை பார்த்த சந்தனா கோபமாக அங்கே வந்தாள் ஒரு பக்கம் ஹரிஷ் விளக்கம் கொடுப்பதற்கு கூட செக்யூரிட்டி அவகாசம் தரவில்லை கோபமாக வந்த சந்தனா பொறுமையே இல்லாமல் ஹரிஷை திட்ட ஆரம்பித்தாள் உன்னிட இந்த பக்கமே வரக்கூடாது சந்தனா அவனை அடித்த அந்த நொடி நகைக்கடையின் உணர் மேகா அங்கே வந்து சேர்ந்தார் காரிலிருந்து இறங்கிய மேகா சட்டனை எதையோ அடையாளம் கண்டுகொண்டு சந்தனாவை நோக்கி நடந்து வர சந்தனா மகிழ்ச்சியாக வரவேற்றாள் ஹாய் மேகா ஆனால் சந்தனாவை ஓரம் கட்டி விட்டு ஹரிஷை நோக்கி சென்ற மேகா ஹாய் ஹரிஷ் சார் சந்தனா தேங்க் யூ நீங்க ஹரிஷ் சாரோட வைஃப் வைஃப்னு தெரியும் அதனால தான் நான் உன்னை இன்வைட் பண்ணேன் ஆனா சாரும் சேர்ந்து வந்தது என்னோட பெரிய அதிர்ஷ்டம் அந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்ட சந்தனாவுக்கு பூமியே இரண்டாக பிளந்து உள்ளே போவது போல இருந்தது அப்படி யார்தான் இந்த ஹரிஷ் ஹரிஷ் நிஜமாகவே இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரனா வீட்டு வேலை செய்யும் ஒரு பிச்சைக்காரனாக இருக்கும் அவனை பார்த்து மேகா ஏன் பணிவாக பேச வேண்டும் ஹரிஷ் ரகசியமாக அந்த பார்சலில் என்ன கௌதமி எதற்காக நூறு கோடி ரூபாய் கொடுத்து ஹரிஷை தனக்கு திருமணம் செய்து வைக்க சொல்லி கேட்க வேண்டும் நூறு ரூபாய்க்கு அல்லாடும் ஹரிஷுக்கு நூறு கோடி ரூபாய் பேரம் பேசிய கௌதமியின் சதி திட்டம் தான் என்ன நூறு கோடி ரூபாயை வாங்கிய சந்தனா தன் அப்பாவின் கட்டளையை நிறைவேற்றுவாளா அல்லது அதை திருப்பிக் கொடுத்து விவாகரத்தை ரத்து செய்வாளா சந்தனாவை அடைய அசோக் போட்ட அடுத்தடுத்து சதி திட்டம் என்ன இந்த அதிரடியான பிளாக் பஸ்டர் கதையை பல லட்சம் பேர் கேட்டு ரசிச்சா மாதிரி நீங்களும் கேட்கணுமா முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது